Let's go. Yo. I'm like an addict, do I gotta have it. I ain't even playing, got a really bad habit. If it moves, gotta grab it, fuse like a magnet. Lose, won't have it till I'm doomed in a casket. I ain't playing, got a weird mind. If you work 8 hours, I'ma work 9. If the shoot tastes sour, you should taste mine. I'ma stay in power for a long time. Get up, nah, I ain't a quitter. Toss me the ball, I'm a really big hitter. Big picture, I'm a straight killer. Rising the song to the highest bidder. Got juice, got gas, I'ma move fast. New shoes, new tracks, like who's that? I'm new, come back, better than last. Yeah, it's a new me, never gonna look back. I'm never gonna look back. 'Cause damn, I was built to last. You move slow and I move fast, and that's facts. Only I can make a change. Slowly take a step today. I will never be the same, 'cause that's what it takes. I take shots to the top, I'll get it. I got one life, I'ma do all to win it. I do what's right, push until I fall, I'm slipping to get back up. Always stand tall, I'm grinning. I got cuts real deep, been bruised and scarred. I had to learn how to think with my head not heart. I've been chewed up, spit out, torn apart, but picking up all the pieces is a form of art. I'm never gonna look back, 'cause damn, I was built to last. You move slow and I move fast, and that's facts. Only I can make a change. Slowly take a step today. I will never be the same, 'cause that's what it takes.
வணக்கம் நேயர்களே, நான் தான் மணிகண்டன் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, திருநெல்வேலியில் ஜங்ஷன் அப்படிங்கிற ஏரியாவுக்கு 3 கிலோமீட்டர் அருகாமையில் இருக்கிற சிஎன் வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கிறோம். அந்த ஊரில் இப்போ நிறைய பெருமைகள் இருக்குது. அந்த பெருமைகளில் ஒன்று தான் குறுக்குத்துறை முருகன் கோவில். அந்த கோயிலில் என்ன அப்படின்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. அது வற்றாத நதிக்கரை, தாமிரபரணி நதிக்கரையில் தான் அந்த கோயிலும் இருக்குது. அந்த கோயிலை பற்றின சிறப்புகள் எல்லாமே அங்கே இருக்கிற சாமிகிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓம் ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பேரன்பு சார்ந்த பக்த கோடி மேன்மர்களே, நமது திருநெல்வேலி மாநகரத்திலே எல்லாம் வல்ல காந்திமதி அம்பிகா உடனமர் நெல்லையப்பர் சுவாமியினுடைய திருப்பெருங்கருணையினாலே நமது ஊரினுடைய பூர்வ திக்பாகம் என்று சொல்லக்கூடிய கிழக்கு பகுதியிலே இங்கு தென் வடலாக வற்றாத ஜீவநதியாக இருக்கக்கூடிய தாமிரபரணி நதிக்கரையிலே இங்கு எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கும் இறைவன் குறுக்குத்துறை அருள்மிகு திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்துக்கு உட்பட்ட அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமியினுடைய தனிப்பெருங்கருணையினாலும் இந்த ஆலயமானது 16ஆம் நூற்றாண்டிலே இருந்து பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து திருச்செந்தூருக்கு நிகரான ஸ்தலம். திருச்செந்தூருக்கு தாய் வீடு. திருச்செந்தூரில் உள்ள சுவாமியவே வந்து இங்கேருந்து பாறை எடுத்து கொண்டு போய் செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் திருச்செந்தூருக்கு இது தாய் வீடு. தாமிரபரணி சுயம்பு மூர்த்தி சுவாமி வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு மூர்த்தி குடவர கோவில் பாறையிலே அமைந்திருக்கிறார் சுவாமி சுயம்பு மூர்த்தி. ஜீவநதி, வற்றாத ஜீவநதி என்று சொல்லக்கூடிய தாமிரபரணி நதியிலே சுவாமி இங்கே எல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா விசேஷ காலங்கள் அப்படின்னா 12 மாதம் விசேஷம்தான். சித்திரை மாதம், ஆவணி மாதம் பிரம்மோற்சவம்னு சொல்லக்கூடியது. எப்படி நம்ம திருச்செந்தூரில் மாசி மாதமும் ஆவணி மாதமும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றதோ அதேபோல் நமது திருக்கோவிலிலே சித்திரை மாதமும் ஆவணி மாதமும் பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய வகையிலே திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. வைகாசி விசாகம், ஆனி மாதம் சுவாமிக்கு வருஷாபிஷேகம், அதுபோக ஆடி மாதம் அமாவாசை பூஜைகள், ஆவணி மாதம் பிரம்மோற்சவம், புரட்டாசியிலே நவராத்திரி பூஜைகள், ஐப்பசியிலே ஸ்கந்த சஷ்டி திருக்கல்யாண விசேஷ பூஜைகள், கார்த்திகையிலே திருக்கார்த்திகை பூஜை, மார்கழி மாதத்திலே நடராஜ பெருமானுக்கு விசேஷமான பூஜைகள், தை மாதத்திலே தைப்பூச திருவிழா, மாசி மாதத்திலே பத்திர தீபம் என்று சொல்லக்கூடிய பூஜை திருவிழா, பங்குனி மாதத்திலே வள்ளி கல்யாணமானது நடைபெறும். பங்குனி உத்தரத்திலே சண்முக பெருமானுக்கு வருஷாபிஷேகம் நடைபெறும். இதேபோல் 12 மாதமும் நமது ஆண்டிலே வருஷத்திலே 12 மாதமும் விசேஷங்கள் இடைவிடாது பூஜைகள் எல்லாம் நடைபெற்று வருகின்றன. சுவாமி பார்த்திங்கன்னா அந்த கோவிலில் நிறைய காரியங்கள், திருமண காரியங்கள், என்ன சிறப்பு அப்படின்னா தோஷங்கள், செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், இந்த தார தோஷம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தோஷங்கள் எல்லாம் நீங்க பெற வேண்டி பூஜைகள்லாம் நடைபெறும். எல்லா விதமான பூஜைகள், திருவிழா காலங்கள்லாம் விசேஷமான பூஜைகள்லாம் நடைபெற்று வருகின்றது. அநேகமாக பார்த்திங்கன்னா திருமணங்கள், முகூர்த்தங்களை பார்த்திங்கன்னா நிறைய கல்யாணங்கள் நடைபெறும். சுவாமி வந்து ரொம்ப விசேஷமான மூர்த்தி. நம்ம மக்கள் வந்து வழிபடக்கூடிய மக்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ சுவாமி வந்து அதை நடத்தி கொடுத்துட்டே இருக்கார். எல்லா இடத்துலையும் சுவாமி இருக்கார். எங்கேயுமே பிரத்யட்சமாக இருந்து எல்லா காரியங்களும் நடத்தி கொண்டிருக்கிறார்.
சுவாமி, இப்போ வந்து இந்த கோயில் கட்டப்பட்டு எவ்வளோ வருஷங்கள் சாமி ஆயிடுச்சு?
16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது இந்த கோவில்.
ஓ சரி சரி. தனி நம்ம இப்போ வந்து இந்த கோயில் தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து தாய் வீடு அப்படிங்கிறாங்க. அது எதுக்காக, அந்த சிறப்பு என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
திருச்செந்தூரில் ஆங்கிலேயர்கள் இருக்கும்போது அங்கே உள்ள சுவாமி வந்து சுவாமி வந்து பின்னப்பட்டு இதாகிடுத்து. அந்த காலங்களில் வந்து சுவாமி அசிரீதியாக தோன்றி இங்கேருந்து எடுத்து கொண்டு போய் சுவாமி நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் அங்குள்ள முன்னோர்கள்ட்ட. அது அசிரீதியாக தோன்றனோன்னு இங்கே வந்து அந்த சுவாமியை இந்த பாறையிலேருந்து பாதி பாறை எடுத்து கொண்டு போய் செஞ்சு வச்சுருக்காங்க. மிச்ச பாறையில் வந்து செஞ்சது தான் நம்ம வள்ளி தேவசேனா சமேத அருள்மிகு குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி.
நம்ம முருகர் வந்து ஒரே சிற்பத்தில், ஐ மீன் ஒரே பாறையில் செய்யப்பட்ட சிற்பம். அதாவது ஒரு சாமி சிலையாகட்டும், அதை சுற்றி உள்ள மணிமண்டபம் எல்லாமே ஒரே பாறையில் செய்யப்பட்ட ஒரு சிற்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சொல்லுங்கள்.
நம்ம சுவாமி பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் செய்யப்பட்டது, சுயம்பு மூர்த்தி. மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுவாமி கல் சிலை செஞ்சு கொண்டு போய் வச்சுருப்போம். இங்கே அப்படி இல்லை. இந்த பாறையிலே வந்து சுவாமி வடிவமைக்கப்பட்டவர் சுயம்பு மூர்த்தி.
ஓ, தானாகவே உருவான ஒரு உருவம்.
தானாகவே சுயம்பு மூர்த்தி, தானாகவே உருவான சுவாமி.
சரி, ஓகே சாமி. இப்போ எல்லா ஊர்லேயுமே முருகர் இருக்காங்க. இப்போ நம்ம முருகருக்குன்னு தனி சிறப்பு என்ன?
இங்கே வந்து வள்ளி தேவானை சமேத குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி பார்த்தீங்கன்னா திருமண கோலத்தில் இருக்கார். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அறுபடை வீட்டில் சுவாமி ஒவ்வொரு கோலத்தில் இருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் தேவானையோட கல்யாண மலக்கோலத்தில் இருக்கிறார். திருச்செந்தூரில் சம்ஹாரமூர்த்தியாக இருக்கிறார், ஏகமூர்த்தியாக இருக்கிறார். பழனியில் பழனி ஆண்டவர் பழனி ஆண்டியாக இருக்கிறார். சுவாமி மலையில் கல்யாண கோலத்தில் இருக்கிறார். திருத்தணிகையில் கல்யாண கோலத்தில் இருக்கிறார். பழமுதிர்ச்சோலையிலையும் கல்யாண கோலத்தில் இருக்கிறார். அது மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவானை சமேத குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி திருமண கோலத்தில் இருக்கிறார்.
ஓ சரி சாமி. வேறு நம்ம கோயிலில் இப்போ என்னென்ன சாமிகள், அதாவது நம்ம கோயிலுக்குள்ளே இருக்க எல்லா தெய்வங்களும் நம்ம கோயிலுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்,
இப்போ என்னென்ன சாமிகள் இருக்குங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் எல்லாருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா மகா கணபதி, முதல்ல வாசலில் ஒரு மகா கணபதி, முதல் நுழைவாயிலில் அப்புறம் பாலசுப்பிரமணியர், அப்புறம் அனுஜ்ஞை மகா கணபதி, துவாரபாலகர், காந்திமதி நெல்லையப்பர், மீனாட்சி சொக்கநாதர். மூலஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா வள்ளி தேவானை சுப்பிரமணிய சுவாமி. தென்பாகத்தில் கோயில் பிரகாரத்தில் உள் பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, கன்னிமூல கணபதி, வாயுமூலையில் சுப்பிரமணியர், உத்தரபாகம்னு சொல்லக்கூடிய வடதிக்கில் சண்டிகேஸ்வரர், அடுத்தால சனீஸ்வரர், ஈசான பாகத்தில் பைரவர், உற்சவமூர்த்தின்னு சொல்லக்கூடிய வள்ளி தேவானை சுப்பிரமணிய சுவாமி உற்சவமூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜ சுவாமி உற்சவமூர்த்தி, இதில் நால்வர்கள் ஞானசம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், அப்பர் நால்வர்கள் இருக்கிறாங்க. வள்ளி தேவானை கூட சண்முக பெருமான் உற்சவமூர்த்தியாக இருக்கிறார். இங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்.
இப்போ நம்ம முருகர் வந்து திருமண கோலத்தில் இருக்கார் அப்படிங்கிறப்ப நம்ம திருமணத்துக்கு வேண்டிக்கிற எல்லா விஷயமுமே நமக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நம்ம வணங்குறதுக்கு என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும், என்னென்ன தேவைக்காக நம்ம வணங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள்.
விநாயகரை வழிபடுறதுனால நமக்கு எல்லா காரியமும் வெற்றி ஆகின்றது. சுப்பிரமணிய சுவாமி வழிபடுறதுனால எல்லா விதமான காரியங்களும் நமக்கு நடக்குது. இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா கலோ சண்டோ விநாயகா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்பாள் விநாயகர், சுப்பிரமணியர், அம்பாள் சுவாமி அம்பாள், இந்த கலியுகத்தில் இவங்க தான் ரொம்ப விசேஷமான மூர்த்தின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது காலம் பார்த்தீங்கன்னா இங்கே சுப்பிரமணிய சுவாமி எல்லா வரமும் சுக்குக்கு மிருந்தின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிய சுவாமி மிஞ்சின தெய்வமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே சுவாமி வந்து நம்ம என்ன காரியம் வேண்டிட்டு சுவாமிக்கு வரோமோ அந்த காரியத்தை வந்து சுவாமி நடத்தி கொடுத்துட்டுருக்கார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் சங்கர் நாராயணன் என்ற குமார் பட்டர்னு பேர். நம்ம மூணாவது தலைமுறையாக அந்த சுவாமிக்கு இந்த திருக்கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ சரி சாமி. இப்போ இங்கே வந்து மற்ற சிலைகள் நம்ம வெளியே எடுத்துடலாம், ஏன்னா மற்ற சிலைகள்லாம் நம்ம செய்யப்பட்டு வச்ச சிலை. இப்போ முருகரோட சிற்பம் வந்து நம்ம வெளியே எடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப வெள்ளை காலங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குங்க?
இந்த அடமழை காலம்னு சொல்லக்கூடிய புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதம்லாம் பார்த்திங்கன்னா மழை ரொம்ப பெய்யும். அப்போது கோவில் வந்து வெள்ளம் வந்துடும், வெள்ளம் சூழ்ந்துடும். இந்த கோயிலுடைய அமைப்பு அந்த காலத்திலே என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சங்கு மண்டபம் இருக்குது. மேலே வந்து வேலைப்பாடு எப்படின்னா இந்த கூர்ம வேல் வடிவில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வர பாதையில் வந்து கோயிலுடைய அமைப்பு. என்ன வெள்ளம் வந்தாலும் அந்த தண்ணி வந்து கிழிச்சிட்டு போயிடும். அந்த அந்த அமைப்பு கோயிலில் எந்த பாதிப்பும் இருக்காது. கோயில் சூழ்ந்துடும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட சேர்ந்த கோயில் மேலே ஒரு சுப்பிரமணிய சுவாமி இருக்குது. அந்த கோயிலில் உற்சவமூர்த்தியெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சு பூஜையெல்லாம் நடக்கும். அந்த வெள்ளம்லாம் வடிஞ்ச உடனே சுவாமிக்கு இங்கே வச்சு கும்பம் வச்சு ஹோமம் பண்ணி சுவாமிக்கு அபிஷேக பூஜையெல்லாம் பண்ணி அது போக அப்புறம் அந்த விழாக்கள் அந்த பூஜை ரெகுலராக உள்ள பதிவாக உள்ள பூஜையெல்லாம் திருவனந்தல் பூஜை. சுவாமி பார்த்தீங்கன்னா இங்கே 6 கால பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவனந்தல் பூஜை, சிறுகால சந்தி, காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தஜாமம், அப்புறம் ஏகாந்தம்னு சொல்லக்கூடிய பூஜைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
சாமி, இப்போ இது வந்து நம்ம முருகன் கோயில் வந்து குறுக்குத்துறை முருகன் கோயில் அப்படிங்கிறது வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தாய் வீடு அப்படிங்கிறாங்க. அப்போது நம்ம வந்து அங்கே நேர்ந்துக்கிட்ட ஒரு விஷயமோ, அதாவது இப்போ குழந்தைய விட்டு வாங்குற நடைமுறையெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி விட்டு வாங்குறது, அங்கே கும்பாபிஷேகம் நான் எடுக்கிறேன், ஐ மீன் என் பையனுக்கு திருமணம் வந்துச்சு அப்படின்னா நான் உங்கள் கோயில் வந்து பாலாபிஷேகம் எடுக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே நேர்ந்துக்கிட்டு இங்கே பண்ணலாமா, அதே மாதிரி இங்கே நேர்ந்துக்கிட்டு அங்கே பண்ணலாமா அப்படிங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாம். திருச்செந்தூருக்கு நிகரான ஸ்தலம்ங்கிறதுனால திருச்செந்தூருக்கு தாய் வீடு. திருச்செந்தூரில் வந்து சுவாமியை வந்து நேராக போய் தரிசனம் பண்ணுறோம். இங்கே வந்து என்ன குறுக்குத்துறை அப்படின்னு பேர் வந்ததுன்னா, குறுக்கு வழியில் சுவாமி இங்கே வந்து டவுன்லேருந்து வந்தாலும் சரி ஜங்ஷன்லேருந்து வந்தாலும் நேராக வர முடியாது கோவிலுக்கு. அப்படியே குறுக்கு நெருக்கமாக தான் அப்படியே வரும். அதனால் அந்த இடத்துக்கு பேரே குறுக்குத்துறை அப்படின்னு வந்தது. சுவாமியினுடைய அந்த காலத்தில் பேர் குறுக்குத்துறை அப்படின்னு பேர் வர காரணம் தான். சுவாமி குறுக்கு வழியில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிடலாம். அங்கே போக முடியாத சூழ்நிலையில் சுவாமிக்கு இங்கே வந்து பால் குடமோ திருமண அந்த தோஷ பரிகாரத்துக்கு உண்டான தவிடு கருப்பட்டி போன்ற இதெல்லாம் கொடுத்து சுவாமியை குழந்தைக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா சுவாமி குழந்தையாக கொடுத்து அந்த தோஷ பரிகாரம் நீங்கணும்னு அந்த பூஜையெல்லாம் நடைபெறும். அப்போது பால் குட வைபவங்கள் திருச்செந்தூரில் வேண்டிட்டு இங்கே வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு அந்த தாய் வீடுங்கிற ஸ்தானத்தினால எல்லா பூஜைகள் காரியங்கள்லாம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
அப்போ நம்ம அங்கே நேர்ந்துக்கிட்டது இங்கே பண்ணலாம் அப்படிங்கிறப்ப இங்கே நேர்ந்துக்கிட்டது அங்கே பண்ணலாமா? இங்கே வர முடியாது உங்களுக்கு?
இல்லை, இங்கே வர இங்கே நேர்ந்துக்கிட்டது இங்கே தான் பண்ணணும். அங்கே நேர்ந்துட்டு இங்கே பண்ணலாம், இங்கே நேர்ந்துட்டு திருச்செந்தூரில் போய் பண்ண முடியாது.
ஓ சரி, ஓகே.
ஆமாம், எதுனாலும் பண்ணிக்கலாம்.
தாய் வீட்டில் நம்ம எதுனாலும் பண்ணலாம், இங்கேருந்து அங்கே போய் பண்ண முடியாது.
இங்கேருந்து அங்கே போய் பண்ண முடியும்.
இப்போ வந்து இங்கே திருமணங்கள் அப்படிங்கிற விஷயம் நம்ம கோயிலில் அதிகமாக நடக்குது. ஏன்னா அவர் கல்யாண யோகத்தில் தான் நம்ம முருகரும் இங்கே இருக்காங்க. அப்படிங்கிறப்போ திருமணத்துக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணணும்? இப்போ நம்ம நாளைக்கு கல்யாணம் அப்படின்னா இன்றைக்கி வந்தால் நமக்கு பர்மிஷன் ஈஸியாக கிடச்சிருமா கோயிலில்? அதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும், என்னெல்லாம் கொண்டு வரணும் திருமணத்துக்கு, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சுவாமி வந்து வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருமண கோலத்தில் இருக்கிறார். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வரணும். வந்து முன் ஏற்பாடுகள்னு இருக்குது. நம்ம விவோட்ட சான்று வாங்கணும்.
ஓ சரி சாமி.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த இடத்துல வசிக்கிறாங்கன்னு அவங்க சான்று, இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு சான்று வாங்கணும். ஆதார் கார்டு சான்று வாங்கணும். சுவாமி இந்த கோவிலில் வச்சு திருமணம் நடக்குதுன்னு திருமண பத்திரிகையில் காமிச்சிருக்கணும். திருமண பத்திரிகை இருக்கணும். இந்த நடைமுறையில் இந்த இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த சான்றெல்லாம் கொடுத்தோம்னா இங்கே திருமணத்துக்கு பதியணும். பதிஞ்சால் எல்லாமே தயார் செஞ்சுருவாங்க. அந்த நேரத்தில் வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு, சாட்சி கையெழுத்து எல்லாமே அந்த கையெழுத்தெல்லாம் போட்டு திருமணம் நடக்கணும். திருமணம் நடத்துவோம். அடுத்தால ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இங்கே தான் திருமணம் நடைபெற்றது அப்படின்னு சான்று கொடுப்போம். இந்த கோயிலில் திருமணங்கள் பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கில் திருமணங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ முந்தா நாள் திங்கட்கிழமை பார்த்திங்கன்னா 11 கல்யாணம் நடந்தது. இன்றைக்கி புதன்கிழமை பார்த்திங்கன்னா கடைசி முகூர்த்தம் ஆவணி மாதம். இன்றைக்கி கார்த்தால 3 திருமண காரியங்கள் நடந்தது. சுவாமி வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் தொற்று எல்லாம், அந்த நோய் தொற்றில் எல்லா மக்களும் அவதிப்பட்டு இருக்காங்க. 6 மாத காலமாக பூஜை இல்லை. எல்லாமே வந்து சுவாமியினுடைய திருவிளையாடல் தான். நம்ம உலக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சுவாமியை வந்து வேண்டிண்டு எல்லா விதமான சௌபாக்கியங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும். குழந்தைங்களாம் நல்லா படிக்கணும், படித்தவங்களுக்கெல்லாம் நல்லா உத்தியோகம் கிடைக்கணும், உத்தியோகருக்கெல்லாம் மேன்மேலும் அபிவிருத்தி ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் குழந்தை பாக்கியம் இருக்கணும், தம்பதிகள் ஒற்றுமையாக அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், வயோதிகர்கள்லாம் உடல் ஆரோக்கியம் திடாத்திரமாக இருக்க வேண்டும். இப்படி நம்ம வாழ்நாள் என்னென்ன தேவையோ எல்லா விதமான நலங்களும் வளங்களும் கிடைக்கணும்னு வள்ளி தேவசேனா சமேத குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமியிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன்.
இப்போ நம்ம கோயிலுக்கு கும்பிட வரணும்னு நினைக்கிறவங்க வந்து எந்த மாதிரி நேரத்தில் வரணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுங்க. ஏன்னா இப்போ சில நேரம் வந்து நட அடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் எல்லாருக்கும் விளக்கிடுங்க எந்த நேரத்தில் வந்தால் நட திறந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்த.
இந்த திருக்கோவில் அருள்மிகு குறுக்குத்துறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நடை திறப்பு வந்து பார்த்திங்கன்னா கார்த்தால 5:30 மணிக்கு நடை திறப்பு. 6 மணி அளவிலே திருவனந்தல், அப்புறம் சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும், அபிஷேக பூஜைகள் நடைபெறும். 6:30 மணி 7 மணி அளவிலே சிறுகால சந்தி, 8 மணி அளவிலே காலசந்தி பூஜை, 11 மணி அளவிலே சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறும். 11:30 மணி அளவிலே உச்சிக்கால பூஜை, 12 மணி அளவிலே நடை சாத்துதல் நடைபெறும். மாலை 5 மணி அளவிலே நடை திறப்பு. 6 மணி அளவிலே சாயரட்சை பூஜை, 7 மணி அளவிலே அர்த்தஜாம பூஜை, 7:15க்கு ஏகாந்த பூஜை அப்படின்னு பூஜை நடைபெறும். அந்த பூஜையோட கோவில் பூஜை நடை சாத்தப்படும், நிறைவு பெற்று நடை சாத்தப்படும்.
சரி சாமி, நன்றி சாமி.
Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself and my psyche. You should have the same in your brain nightly. If you wanna taste it, you can fucking try me. If you wanna hate, you know where to find me. And if you go and hate this, you can fucking bite me. I be cruising in my lane fast, call it high speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha, not fucking likely. I be taking shots, yeah, cold-blooded, icy. Watching numbers grow is what I call sightseeing. In the front row, run it up when they hype me. The following grows, they know how to ignite me. Call me CEO, I've been running right, see. And I ain't playing games, I create my own lane, making pleasure out of pain, Turning losses into gains, I'm the boss, I'm making change. I've been rocking this exchange, Popping off and risking things, gonna make a fucking name. I just wanna be famous, but I don't want that cheap fame. No, I'm not that vain, I just wanna be greatness. I just wanna be greatness. I just wanna be greatness. I just wanna be greatness.